உன்னால் முடியும் தோழா. தேசத்தின் நம்பிக்கை.
Desathin nambikkai சேனல்ல லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.
பொள்ளாச்சி வந்து இன்றைக்கி கண்ணுக்கு தெரிஞ்சு கண்டுபிடிக்கப்பட்ட ஒரு சம்பவம், அவ்வளோதான். Sagayam அவர்கள் போன்றவர்கள் இதில் பங்கெடுத்து, சகாயம் அவர்கள் காரணம் வந்து இருந்தால் இன்னும் நல்லாயிருக்கும். ரெண்டு லட்சத்துக்கு மேலே பாதிக்கப்பட்டிருக்காங்க, பட்டுக்கிட்டு இருக்காங்க. அதான் மாநிலமும் எல்லா ஊர்லேயும் இது இன்றைக்கி நடந்துக்கிட்டு இருக்குது. இந்த வர்ற தேர்தலை புறக்கணிச்சா தான் மக்கள் முன்னாடி தண்டனை நிறைவேற்றணும். அவர் தண்டனைக்கு அப்புறம் தேர்தல் வைங்கன்னு நீங்கள் ஒரு வேண்டுகோள் வைங்க. யார் சப்போர்ட் பண்ணாலும் அவங்களும் அந்த மிருகத்துக்கு சமந்தான். நடுவில் வச்சு சுடுங்கிறேன். இந்த சுதந்திரம் பெண்களுக்கு ஆபத்தாக முடிஞ்சிருதா? ஃபேஸ்புக்கு, வாட்ஸ்அப்பு, நாகரிக உலகத்தில் இன்றைக்கி நாசமாகிட்டு வர்றது பொள்ளாச்சி சில வீடியோக்கள் இதெல்லாம் பா பார்க்கும்போது அவ்வளோ வேதனைங்க. பொறுக்கி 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 ராஸ்கல்ஸ். காமன் அப்படியே காமன் வந்து ஒன்று அந்த நாயெல்லாம் மிருகமாக்கிருக்கு. என்னை பொறுத்த வரைக்கும் இவங்கெல்லாம் விசாரணை அதெல்லாம் ஒன்றும் இல்லை. வீடியோவில் பதிவான ஒவ்வொருத்தனையும் விசாரணை தேவையில்லை, நடு உடைச்சு சுடுங்கிறேன். சில சட்டங்கள்லாம் வந்து சட்டம் வந்து தண்டனை வந்து மற்றவங்களுக்கு பயமாக இருக்கணும், தப்பு பண்ணவனுக்கு அவன் திருந்துறதுக்கு இதாக இருக்கணும். இவங்கெல்லாம் தி திருந்துறதுக்கு வாய்ப்பே இல்லை. இங்கே நம்ம என்னை பொறுத்த வரைக்கும் இந்த இவங்களுக்கு கொடுத்த தண்டனைலாம் எந்த அதனால் எந்த ஒரு பிரயோஜனமும் இல்லை. வெளிநாட்டில் மாதிரி பப்ளிக்கில் நடுவில் வச்சு சுட்டு அந்த வீடியோவை எல்லா சேனலும் போடணும். எல்லா சேனலும் பப்ளிக்கில் இந்த மாதிரி பாலியல் தொல்லை பண்ணவொன்னே சுட்டு மக்கள் மத்தியில் சு சுட்டு அந்த வீடியோவை எல்லா டிவிலையும் போடுங்க. போட்டால் தான் ஆகா இது பண்ணால் இந்த மாதிரி ஒரு தப்பு வரும். என்ன நடக்குன்னு தெரியாமல் இருக்கும்போது எவனுக்கும் பயம் வராது. முதல்ல இந்த வீடியோ பார்த்தா வீட்டில் பொண்ணை வச்சுருக்க ஒவ்வொரு தாய் தப்புன்னு தூக்கம் வராதுங்க முதல்ல. இன்னொன்று இப்போ பெண்களுக்கும் நான் சொல்கிறேன், இப்போ சிறு சகோதரிகள்லாம் இந்த நாட்டில் இந்த எல்லா இந்த வீடியோ முதல்ல இந்த இப்போ இருக்க இளம் பெண்கள் பார்க்கணும். நீங்கள் நீங்கள் பாருங்கள், உங்களை பார்த்தா நீங்கள் எந்த அளவுக்கு வாழ்க்கை உஷாராகணும்னு உங்களுக்கு தெரியும். அப்பா அம்மாவோட ஒரு பெண்ணுக்கு பாதுகாப்பு யாருமே இருக்க முடியாதுங்க. எவனையும் நம்பி எவன் கூடயோ போகிறதெல்லாம் எவ்வளோ பேராபத்த முடியுங்கிறது இந்த வீடியோ பார்த்தா பெண்களுக்கு புரியும்.
யாரோ ஊர் பேர் தெரியாதவங்க கூட நட்பு. இப்போல்லாம் க இப்போல்லாம் காதலுங்கிறதுலாம் நூற்றில் ஒன்று ரெண்டு தான் உண்மையான காதலாக இருக்குது. மற்ற எல்லாம் காமத்தின் அடிப்படையிலையும் ஒரு பணக்கார பொண்ணு அப்படி வளைச்சி போகிறது அப்படிங்க அப்படிங்கிறதுலையும் ஸ்கெட்சு போட்டு லவ் பண்ணுறது தான் இன்றைக்கி ஜாஸ்தி, இன்றைக்கி அதிகம். இதில் உள்ள இதில் பெண்கள் ரொம்ப உஷாரா இருக்கணும். காதலுங்கும் போது கண்ணை மூடி நீங்கள் யாரையும் யாரையும் நம்பாதீங்க. அவனுக்கு நீங்கள் வந்து நிறைய டெஸ்ட் வைக்கணும். அங்கே நல்லவனா நல்லவன் டெஸ்ட் வைக்கணும். இந்த ஃபேஸ்புக்கு, வாட்ஸ்அப் இதில் இதில் வர்றவங்க தான் நட்பு வச்சுக்கிறது மிகப்பெரிய ஆபத்து. முதல்ல எனக்கு எனக்குன்னா யாரும் தெரிஞ்சுல வீடு இருக்கணும்னு அவனும் ஒன்று தானே, அப்புறம் என்ன விசாரணை வேண்டி இருக்குது? என்கவுண்டர் மாதிரி சுட்ட வீடியோ எடுத்து எல்லா சேனலும் போடுங்க, மக்களும் பார்க்கட்டும். இது இது நடக்கணும் ஃபஸ்ட்டு. ஏன்னா சும்மா இதில் இந்த ஃபோனில் உள்ள ஃபோன் உள்ளவங்க பார்த்துட்டு, வாட்ஸ்அப் உள்ளவங்க பார்த்துட்டு இதெல்லாம் ரொம்ப கம்மி தான். எல்லா மக்களும் பார்க்குற மாதிரி தண்டனை, அந்த அந்த தண்டனை எல்லா மக்களும் சேனலில் பார்க்கணும். இதெல்லாம் இதெல்லாம் மாற்றம் வந்தால் தான் இந்த மாதிரி குற்றங்கள் குறையும். சுட்டு கொல்லுங்க இந்த நாய்களை. இப்போது இப்போ இப்போ போலீஸ் விசாரணை பிடிச்சாங்க. அந்த பொண்ணோட அண்ணன் கொடுத்த கம்ப்ளைண்ட்டில் அவங்களுக்கு சப்போர்ட்டாக இருந்த சில ரெவடிகளையும் பிடிச்சிருக்காங்க. நம்ம வந்து போலீஸ் பிடிச்சாங்க, விசாரணைகள் இது இது இதை நம்ம கேள்விப்பட்டு சந்தோஷப்படக்கூடாது. இப்போ வந்து இதிலிருந்து இப்போ சிபிஐ சிபிஐக்கு விசாரணை மாற்றிருக்காங்க. இது வந்து வரவேற்கத்தக்கது. ஆனால் இதில் கூட இந்த ஒரு மேல்மட்டத்தில் உள்ளவங்க, அதிகாரத்தில் உள்ளவங்க தலையிடாமல் பார்த்துக்கணும். ஏன்னா ஒரு காம வெறி பிடித்த மிருகத்துக்கு யார் சப்போர்ட் பண்ணாலும் அவங்களும் அந்த மிருகத்துக்கு சமந்தான். இந்த இந்த காம வெ வெறியனுக்கு ஒருத்தன் சப்போர்ட் பண்ணுறான்னா அவன் அவன் உறவாக இருந்தால் கூட அவங்களும் இந்த குற்றத்துக்கு சமமானவர்கள் தான். யாரும் இதுக்கு சப்போர்ட் பண்ணக்கூடாது. இந்த மிருகங்களை சப்போர்ட் பண்ணுறதுனால தான் நிறைய மிருகங்கள் வந்து இங்கே உருவாகிட்டு இருக்கு. அதனால் இப்போ சி சிபிஐ விசாரணை இருந்தால் கூட இப்போ நம்ம சகாயம் அவர்கள் இந்த மாதிரி நேர்மையான நேர்மையானவர்கள் வந்து இதில் உள்ளே புகுந்து அவங்களுக்கு விசாரணை வந்து இருந்தால் இன்னும் நல்லாயிருக்கும். ஏன்னா வந்து நமக்கு நமக்கும் நேர்மை தேவைப்படுது இங்கே.
யா நம்ம வந்து நேர்மை தேடுறோம். நேர்மையான ஆள் யார், நேர்மையாக இருக்கவங்க யார், துணிச்சலாக நேர்மையாக இருக்கவங்க யார், எந்த ஒரு தலையெடுக்கும் தயங்காமல் செவனை செய்கிறது யாருன்னும் வந்து இன்றைக்கி தேவைப்படுது. கண்டிப்பாக ஐயா சகாயம் ஐயா அவர்கள் போன்றவர்கள் இதில் பங்கெடுத்து இந்த மாதிரி மிருகங்களுக்கு தண்டனை கொடுக்க உதவுனா ரொம்ப நல்லாயிருக்கும். அதை நாங்களும் விரும்புகிறோம். அதை.